குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி 25/3/2024 திங்கட்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், பஞ்சாங்க நிலை, ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்றும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் காலை 10:37 வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி மதியம் 12:30 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் 12:30 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் விருதி நாமயோகம் இரவு 9:29 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னி ராசியில் சந்திரனும் கேதுவும் இணைவு, கும்ப ராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன் இணைவு, மீன ராசியில் ராகு புதன் சூரியன் இணைவு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. ஆக மொத்தம் 4 ராசிகளில் தான் கிரகம் இருக்குது. மேஷத்தில் கன்னி, கும்பம், மீனம், 4 ராசிகளில் தான் 9 கிரகங்கள் இருக்குது. இந்த அமைப்பில் தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தரலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய திறமை எவ்வளவு நல்ல திறமைகளாக இருந்தாலும் சரி, இன்று அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். தாய் வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன கசப்பான அனுபவங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர்கள் மூலமாக எதிர்ப்புகளை பார்க்க வேண்டிய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழல். வண்டி வாகனத்தில் கவனமாக இருந்துக்குங்க. அவசர போக்கு ஆகாது வாகனத்தில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமான நாள் தான். இதுலேருந்து எப்படி நம்ம ரெக்கவர் ஆகி வர்றது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ரொம்ப தைரியமாக ரொம்ப துணிவாக ஒரு விஷயத்த அணுகணும்னு நினைக்கிறீங்க. அந்த அணுகுமுறை அப்படிங்கிறதுல மனசுக்குள்ள முன்பின் ஒரு தெளிவில்லாத ஒரு சூழல், தண்ணீரில் படகாடுற மாதிரி. ஆனால் வெளி தோற்றத்தில் கெத்தாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம். ஸோ இப்படி தான் இன்றைய நாள் இருக்குது. உங்களுடைய முடிவுகளை நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1.
மிதுன ராசி. உங்களுடைய பேச்சில் உங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். 100 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 10 வார்த்தையில் சிம்பிளாக முடிச்சிடுவீங்க. சுருங்க சொல்லி விளங்கவை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திருக்குறள் மாதிரி 2 வரியில் பேசிடுவீங்க. மணிரத்னம் டைலாக் மாதிரி தான் இருக்கும் இன்னைக்கு. பொருளாதாரம் மட்டும் கொஞ்சம் மந்தத்தன்மை அடையும். படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாகனத்தில் கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துக்கிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான சில மாற்றங்களை இன்றைய நாள் செய்ய போறீங்க. அதன் மூலமாக நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் தெரியாத விஷயங்களை இன்னைக்கு கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஜெயிக்கிறதுக்கு உண்டான முயற்சியாக இருக்கட்டும் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கண்டிப்பாக தேவையில்லாத செலவுகள் என்னென்ன அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு என்னென்ன செலவுகள்லாம் செய்தால் மறுபடியும் அதை ரெக்கவர் பண்ண முடியாது, இது அனாவசியமான செலவுகள் அப்படின்னு முடிவுக்கு வந்து அந்த செலவுகளை குறைத்து சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் வருமானத்தோடு அந்த அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கூடவே வாக்கு வன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய பேச்சு மாற்றத்திற்கு உரியதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. தனவரவு உண்டாகும், தாமதமாக உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்தா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏகப்பட்ட தடை தாமதங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மனசு அப்படியே கொஞ்சம் லேசாக ஒரு நினச்ச காரியம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நடந்துருச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த பிளானாவது சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை செய்வோம். இன்று உங்களுக்கு அந்த வெற்றி, நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. துளாராசி. துளாராசிக்கு தொழிலில் இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியாமல் இருந்தது, இந்தந்த விஷயங்கள் அனுபவம் இல்லாமல் இருந்ததோ அந்த அனுபவங்களை பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் என்ன ஒரு குறை அப்படின்னா, அந்த அனுபவங்களை பெறுறதுக்காக அதிகப்படியான அலைச்சலையும் செலவுகளையும் சந்திக்க வேண்டிய சூழல் இன்னைக்கு இருக்குது.
இந்த நாளோட இறுதியில் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருந்தாலும் அதற்காக செலவுகள் அலைச்சலும் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மனக்குறையும் இருக்கும். செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய செல்வாக்கை மிகச்சரியாக பயன்படுத்தி எந்த இடத்துல நம்மளுடைய செல்வாக்கை பயன்படுத்தணும், எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை சொல்லணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு பக்காவாக பிளான் பண்ணி செஞ்சு அதற்குண்டான ரிசல்ட்டையும் வாங்கிடுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் லாபத்திலும் வெற்றியிலும் முடியக்கூடிய அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அதாவது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொழிலில் இன்ன பிரச்சனைன்னு கிடையாது. இவ்வளவு சங்கடம் வருமா தொழிலில் அப்படின்ற அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஓவரான ப்ரெஷர்ஸ் தலைக்கு மேலே இருக்க போகுது. சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே சுற்றிட்டே இருக்க போகிறீங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது சார். அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சிருவோமா சார் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நான் அந்த பிரச்சனைகளும் ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாமே இன்றைய நாள் நீங்கள் உணரக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்குது. இறுதியில் வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆனால் உதவிகளையும் வாங்கிட்டு அவங்கள சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தேகப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழலை ஏற்படுத்திது. அதன் நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை இருக்குதோ அப்படிங்கிற ஒரு மனசு உங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. தெய்வ காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு இப்போ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, அது செயலில் காட்டணும். இன்று அது உங்களுடைய செயலில் வெளிப்படும் நல்ல நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தசாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்று நல்ல நாளான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. தேவையில்லாத விஷயத்தை, அதாவது அப்படி ஒரு அமைப்பே அந்த அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இப்படி நடந்துட்டான் அப்படி நடந்துட்டான்னு போயிட்டு மனசுக்குள்ளே போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி ஒரு விஷயத்த செய்யவும் இல்லாமல் செய்கிறவங்களையும் விடாமல் எந்த வேலையும் ஒரு சுமூகமாக உருப்படியாக நடக்காமல் போகிறதுக்கு உண்டான சூழல் இன்றைய நாள் உண்டு. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இயல்பான விஷயங்கள் என்னவோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். இயல்புக்கு மாறாக சிந்திக்கக்கூடாது. அந்த சிந்தனை உங்களுக்கு அதீத மனக்குழப்பத்தையும் டென்ஷனையும் பிரச்சனையும் தரும். இது என்ன பண்ணுதுன்னா காரிய தடை உண்டு பண்ணிடுது. எந்த ஒரு காரியமும் நல்லபடியாக நடந்து முடியாத ஒரு சூழலை கொடுத்துருது. கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களில் சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இதுதான் மீனராசி. மீனராசிக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன, அதுக்கெல்லாம் போடு ஒரு பிளானை. என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அதையெல்லாம் செய்யணும் அப்படின்ற விருப்பம் வந்துடும். அதையெல்லாம் செய்யவும் போகிறீங்க, கண்டிப்பாக செஞ்சிடுவீங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான நாள். மனசிற்கு பிடிச்ச விஷயங்கள் நடந்தேறக்கூடிய அற்புதமான நாள். கணவன் மனைவி உறவுல மட்டும் சற்று விரிசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் அனுசரிச்சுங்க. சண்டை சச்சரவு வந்து மறுபடியும் சேர்ந்துக்கிடுவீங்க, அது வேறு பிரச்சனை. சண்டை வராமல் தவிர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இன்னைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். சனி குரு இணைவு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டோம். இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நிவர்த்தி என்ன சார் பண்ணுறது? தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது, நல்ல வருமானத்தை கொடுக்குது, பேர குழந்தைகள்லாம் வந்ததுக்கப்புறம் பயங்கரமான டெவலப்மெண்ட்டை கொடுக்குது, பிற்கால வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்குது, இதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த பையன் சம்பாதிக்க ஆரம்பித்ததுலேருந்து பேரன் பிறக்கிற வரைக்கும் அந்த பீரியடு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது இல்லையா? ஸோ அது பிரம்மகத்தியினுடைய ஒரு பாதிப்பு தான். அதை எப்படி நம்ம சரி செய்துக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா சிம்பிள். கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் மகாலிங்கேஸ்வரர் திருவிடைமருதூர், மகாலிங்கேஸ்வரர் திருவிடைமருதூர், அந்த திருவிடைமருதூர் கோயிலில் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு முதல் பிரகாரத்தில் சுற்றி வரும்போது 2 ஹோல்ஸ் இருக்கும் சிவபெருமானோட பேக் சைடில். அதில் உங்களுடைய காதுகளை வச்சு கேளுங்க. அதில் மங்கள வாத்தியம் வந்துருச்சுன்னா, மங்கள சத்தம் கேட்டுருச்சுன்னா உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகிவிட்டது அப்படிங்கிறத உணர முடியும். அப்படி கேட்குற வரைக்கும் ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை போக வேண்டியதாக இருக்கும். ஒரு 3 தடவை போனாலே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரம்மகத்தியினுடைய பாதிப்பு நீங்கும். போகணும், தெய்வத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் போடணும், மனமுருக வேண்டணும், கோயிலில் ஒரு 2 மணி நேரமாக அது இருக்கணும். அவ்வளோ பெரிய கோவில் இருந்து வழிபாடு செய்துட்டு வரணும், போதுமானது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.